மிடுக்கும் உடையணிந்து நெஞ்சை நிமிர்த்தி உருக்கும் பனியிலும் கொட்டும் மழையிலும் உயரத் தூணிலும் உயிர் கொடுத்து பணி செய்யும் வீரனுக்கு இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் தெரியாது. குறையில்லாத உணவு உண்டாலும் புழுதி தரையில் படுத்து உருண்டாலும் பழைய கால கனவுகள் நீண்டாலும் மனதெல்லாம் கவலைகள் கொண்டாலும் அகன்ற மார்பினை கொண்ட வீரனுக்கு அடுத்தடுத்து வருவது அழைப்பு மட்டுமே. தாயையும் மனைவியையும் பிரிந்து வாடும் நேரத்தில் தொப்பியையும் துப்பாக்கியும் மனைவியாக நினைத்து மனதோடு சேர்த்து இரவெல்லாம் கட்டி பிடிக்கும் நெஞ்சிற்கு தூக்கம் மட்டுமே பஞ்சம். ஏறாத மலையிலும் ஏறினோம், பார்க்காத இடத்தையும் பார்த்தோம், பரபரனு சுட்டு தள்ளினோம், சுட்டுக்கொண்டே துடித்ததையும் பார்த்தோம். நாட்டு வெறியில் ஊறிய வீரனுக்கு நாளெல்லாம் நன்றி கூறும் கடமை நமக்கு இருக்கு. யாருமில்லா இமய உச்சியில் நின்ற நான் தாயை மறந்தேன், உடன் பிறந்த தம்பியை மறந்தேன், மணந்த மனைவியை மறந்தேன், குளித்த கிணற்றை மறந்தேன், படித்த நண்பர்களை பிரிந்தேன். இதையெல்லாம் இந்திய நாட்டுக்காகவே நான் செய்தேன். என் நாட்டு எதிரிக்கு என் முண்டாசி கவிஞன் சொன்ன கவிதையை கூறினால் அலறி துடிப்பான். இதோ தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்து கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? மயில்கள் தோகை விரிக்கவே, பாடிய குயில்கள் பறக்கவே, செல்க என் துப்பாக்கி குண்டுகள், ஒழிக தீவிரவாதிகள், வாழ்க இந்திய வீரர்கள், வெல்க இந்திய பாரதம்.
பெயர் சொல்லும் போதே இதயத்தில் மின்னலை பாயுமே. இனி வரும் காலம் இளைஞர் காலம்.